திரு முத்தலிபு பேரனும் மர்ஹூம் பால் யாக்கூப் பேரனுமாகிய ஜே நியாமத் அலிக்கு கல்வி உதவித்தொகை உயர்கல்வி ரூபாய் முப்பதினாயிரம் வழங்குவதெனவும் தீர்மானிக்கப்பட்டது. அத்துடன் இன்ஜினியர்கள் அவர்கள் குழுவுடன் சேர்த்து முப்பதினாயிரம் ஆக அறுபதாயிரம் வழங்குவதென நாம் தீர்மானித்துள்ளோம் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். நான்கு, நமதூர் ஜமாஅத்தின் ஊர் சிப்பந்தி தலையாரி அப்துல்லாவின் குடியிருப்பு மனை கிரயம் மற்றும் ரிஜிஸ்டர் செலவினங்களுக்காக நாம் ரூபாய் இருபதாயிரம் நிதியுதவி அளிப்பதென தீர்மானிக்கப்பட்டது. ஐந்து, நமதூர் ஹாஸ்பாவா தர்கா பள்ளிவாசலில் புனித ரமலான் மாதம் முழுவதும் இஃப்தார் நோன்பு திறப்பு நோன்பு திறப்பு நிகழ்ச்சியை இவ்வருடம் நமது குழுவின் முயற்சியில் ஏற்றுக்கொண்டு நடத்துவதெனவும் அதில் முறை செய்ய விருப்பம் உள்ள அங்கத்தினர்கள் அதில் பங்கு பெற்றலாம் எனவும் தீர்மானிக்கப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ். ஆ அடியற்கை அமீன் அவர்களுக்கும், சாரி திருவாரூர் ஆரூர் நண்பர் ஆரூர் அண்ணன் அமீன் அவர்களுக்கும், அடியற்கை ஐமான் சங்கத்தினுடைய நிர்வாகிகள் அங்கத்தினர்கள் அவர்களுக்கும், அம தலைவர் நிர்வாகிகள் அவங்க அனைவர்களுக்கும், எங்கள் குழுவினுடைய அங்கத்தினர்கள் அனைவர்களுக்கும் நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உணவுக்கு.
உணவு அருந்துவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பஃபெட் சிஸ்டம். அனைவர்களும் குறை நிறை இல்லாமல் நிறைவாக உணவு அருந்துமாறு பணிவோடு வேண்டிக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.